இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முக்கிய பத்து அம்சங்கள். எழுதிய அரசியலமைப்பு (Written Constitution). இந்திய அரசியலமைப்பு எழுதி தொகுக்கப்பட்டது மற்றும் உலகின் மிகப்பெரிய எழுதிய அரசியலமைப்பாகும். கூட்டரசு அமைப்பு (Federal Structure). India ஒரு கூட்ட ராஜ்யமாகும், இதில் மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகளுக்கிடையே அதிகாரங்கள் பிரிக்கப்பட்டுள்ளன. பெண் அடிப்படை உரிமைகள் (Fundamental Rights). அரசியலமைப்பு குடிமக்களுக்கு அடிப்படை உரிமைகளை வழங்குகிறது. போதிய உரிமைகள் போதிய தன்மையில் பாதுகாக்கப்படுகின்றன. அடிப்படை கடமைகள் (Fundamental Duties). நாற்பத்தி இரண்டாவது திருத்தச் சட்டத்தால் குடிமக்களுக்கு சில அடிப்படை கடமைகள் விதிக்கப்பட்டுள்ளன. நேர்மறை வழிகாட்டி கொள்கைகள் (Directive Principles of State Policy). அரசுக்கு சமூக மற்றும் பொருளாதார நீதி வழங்கும் நோக்குடன் சில வழிகாட்டி கொள்கைகள் வழங்கப்பட்டுள்ளன. இணக்கவியல் அரசாங்கம் (Parliamentary System of Government). இந்தியாவில் நாடாளுமன்ற அரசாங்க அமைப்பு செயல்படுகிறது, இதில் ஜனாதிபதி பெயருக்குத்தான் தலைவராகவும் பிரதமர் செயல்பாட்டு தலைவராகவும் உள்ளார். சமச்சீர் வாக்குரிமை (Universal Adult Franchise). பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் வாக்குரிமை வழங்கப்பட்டுள்ளது. பன்முக கலாச்சாரம் (Secularism). இந்திய அரசாங்கம் மதசார்பற்ற அரசாங்கமாக செயல்படுகிறது. அனைத்து மதங்களுக்கும் சம அளவு மரியாதை தருகிறது. திருத்த சுதந்திரம் (Amendment Flexibility). அரசியலமைப்பை திருத்துவதற்கான நெறிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளன, ஆனால் இது மிக எளிமையானதல்ல. நீதித்துறையின் சுயாதீனம் (Independent Judiciary). நீதித்துறை அரசாங்கத்தின் மற்ற உறுப்புகளிடமிருந்து சுயாதீனமாக செயல்படுகிறது. இது சட்டத்தின் அடிப்படையில் நியாயத்தை காக்கிறது.